நீரின் இதயத்தில் பிறந்த பேரரசு இப்போது தீயின் சபதத்தால் உயிர் பெறுகிறது. ஒவ்வொரு ஒளியும் ஒரு பழைய வாக்குறுதி.
தாமோதரனின் கோபம் இனி வார்த்தைகளில் இல்லை. அவர் தீயை தன் தெய்வமாக மாற்றியிருக்கிறார். சோழ முத்திரை ஒளிரும் வரை அவரது வாள் அமைதியடையாது. அந்த
வரலாறு அந்த கல் சுவர்கள் கடந்த நூற்றாண்டுகளின் சாட்சி. ஆனால் இப்போது அவை குரல் பெறுகின்றன. நீதி தாமதிக்கலாம், ஆனால் மறையாது.
ஏதோ நடக்குது.
அது முழுவதும் பொன்னால ஒளிருது.
இது நம்ம கூப்பிடுது போல. அக்னி மண்டபத்துக்குள் போகலாம்.
அவன் மானிடனாக பிறக்கவில்லை, வரலாற்றின் குரலாக பிறந்தான். அவனது மூச்சு காற்றை மாற்றும், அவனது பார்வை காலத்தை நிறுத்தும்.
என் நீர் தீயை அணைக்காது, அது தன் ஒளியை பிம்பிக்கும். இப்போது போராட்டம் மனிதர்களுக்காக இல்லை, தெய்வங்களுக்கே இடமில்லை.
இது ஒரு பேரரசின் பிறப்பு அல்ல, ஒரு தீர்ப்பின் தொடக்கம். தீ சாட்சியாக வரலாறு மீண்டும் எழுதப்படும்.
ஒவ்வொரு தீயிலும் ஒரு ஆன்மா உறங்குகிறது. அதை களப்பாளர் என்று அழைத்தனர்.